வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சாலையில் இளநீர் குடித்த போது பிரபல நடிகையினுடைய மகன் திடீரென இறந்து போயிருக்காரு. இப்போ சோகமான செய்தி தான் இப்போது வெளியாகியுள்ளது. அதை ஒரு பிரபலம் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான தகவலை பற்றி சொல்லியிருக்காரு. வாங்க, அந்த பிரபலம் யார், அவங்களுக்கு என்னாச்சுன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். 40 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் துள்ளியாடிய அவரை வீட்டிலேயே முடக்கியது காலத்தின் மறுபக்கம். ஒரு காலத்தில் சினிமா நட்சத்திரங்களில் படையெடுப்பால் பரபரப்புடன் இருந்த அந்த வீடு இன்று ஆள் அடையாளம் தெரியாமல் அளவிற்கு காட்சியளித்துள்ளது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அந்த வீட்டில் தனிமை மட்டுமே துணையாக கொண்டிருக்கிறது. புலியூர் சரோஜா தென்னிந்திய சினிமாவில் ஜொலித்து ஏராளமான நட்சத்திரங்களின் வளர்ச்சியில் இவருக்கும் முக்கிய பங்கு உள்ளது. இந்திய சினிமாவில் கோலோச்சிய நடன இயக்குநர்களில் முக்கியமானவர் சரோஜாவின் பூர்வீகம் சேலம் ஆகும். இவர் பாலசுப்ரமணியம், ராஜலட்சுமி ஆகியோருக்கு திருவனந்தபுரத்தில் பிறந்தாங்க. சரோஜா சிறுமியாக இருந்தபோது அவரது குடும்பம் சென்னை ராயபுரத்தில் குடியேறினாங்க. சரோஜாவின் தாத்தா ஒரு வயலின் ஆசிரியர், அம்மா வாய்ப்பாட்டில் தேர்ந்தவர். PS Saroja தாயாரிடம் வாய்ப்பாட்டு கற்றுக்கொண்டார். சிறு வயதிலேயே தெலுங்கு கீர்த்தனைகள் பாடும் அளவுக்கு இசையில் தோன்றினாங்க. சரோஜா ராயபுரம் புனித அந்தோனியார் தொடக்கப்பள்ளியில் சேர்க்கப்பட்டாங்க. சரோஜா 9 வயது சிறுமியாக இருந்தபோது அவரது பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு சர்க்கஸ் என்னும் வட்டாரங்கள் குழு முகட்டியிருந்தாங்க. சரோஜா ஆர்வத்தின் காரணமாக பள்ளிக்கூடத்திலே சரிவர போகாமல் அங்கேயே பல நாட்கள் ஒளிந்திருந்தது. சர்க்கஸ் பயிற்சிகளை கவனித்துக் கொண்டிருந்தாங்களாம். கமலை வச்சு அம்மா வந்துக்கு சின்ன குட்டி பாட்டுக்கு கொரியோகிராஃப் செஞ்சிருக்காங்க. அங்கே வந்த ஸ்டீல் போட்டோகிராஃபர் ஒருத்தர் உங்களை கவலையும் போட்டோவும் எடுக்கிறேன்னு சொன்னாங்களாம். கமலும் நானும் போஸ்ட் கொடுத்திருக்கும் போது பக்கத்தில் செட்டில் ஷூட்டிங்கில் இருந்த ரஜினி நானும் கமலும் ஒன்னா வேலை செய்கிறத கேள்விப்பட்டு அங்கேயே வந்தாராம் ரஜினிகாந்த் அவர்கள். அக்கா, நான் இல்லாமல் போட்டோ எடுக்கிறீங்களா என கேட்டாராம். நீங்கள் ரெண்டு பேருமே என் ரெண்டு கண்கள் போடலன்னு தான் சொல்லி அவங்க கூட எடுத்துக்கிட்டாங்களாம் அந்த போட்டோவை. அந்த புகைப்படத்தை காட்டி அதன் பின்னணி கதையை கூறினாங்களாம் சரோஜா அவங்க. அதில் கமலுக்கும் ரஜினிக்கும் இடையே நெருக்கமாக அவர் காட்சி தரும் புகைப்படம் அவருக்கான முக்கியத்துவத்தையும் திரை நட்சத்திரங்கள் அவர் மீது வைத்திருக்கும் பாசத்தையும் உணர்ந்தது. நடனத்துறையில் வெற்றி பெற்று வலம் வந்த சரோஜா தேவியின் மொத்த வாழ்க்கையும் தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறது. அவருடைய மகனின் இழப்பு, மகன் சத்யநாராயணன் விபத்து ஒன்றில் பறி கொடுத்தாங்க. அதன் பிறகு சினிமாவிலிருந்து விலகிவிட்டாங்க. கள்ள சக்கரம் கட்டண மாதிரி அப்போ ஓடிடி உழைச்சேன். என் பையன் சத்யாவுக்காக இந்த சொத்து எதையுமே நான் அனுபவிக்க மாட்டேன் அடிக்கடி சொல்லுவேன். காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது தஞ்சாவூரில் ஒரு நாள் நண்பருடன் ரோட்டில் நின்று இளநீர் குடிச்சிட்டு இருந்தான் என்னுடைய மகன். அந்த வழியாக போன பஸ் ஒன்று அவன் மேலே ஏறுதலும் சம்பவ இடத்துல என் பிள்ளைய இறந்துட்டேன். அந்த விஷயத்துல தான் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. அளவுக்கு பிரேமை பிடிச்சு மாதிரி ஆகிட்டேன். அவனை போன பிறகு சொத்து சுகம் எதையும் அனுபவிக்க விருப்பமே இல்லை. இதனால் நீ சம்பாதிச்ச சொத்து உன் விருப்பம் செய்தாம்னு என்ன வீட்டுக்காரன் சொன்னாங்க. இப்ப வசிக்கிற இந்த வீடு உட்பட எங்களோட எல்லா சொத்துக்களையும் தானம் செய்ததாக எழுதி வச்சுட்டேன் என்று உருக்கமாக சொல்பவர் மகனின் நினைவாக பள்ளி ஒன்றை நடத்தி வராங்களாம். அதில் குறைந்த கட்டணத்தில் ஏழை குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறாங்களாம். இப்போதான் இவங்களுடைய புகைப்படம் எல்லாமே சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. நிறைய பேர் இவங்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.